புயல் Song dedicate to மிக்ஜாம் புயல். புயலே புயலே மிக்ஜாம் புயலே, வெள்ளங்களாலே சென்னையை தாக்கும் புயலே, இதுக்குத்தான் சென்னையை சுற்றி வட்டம் போட்டாயோ, இது போல நெல்லைய தாக்க திட்டம் போட்டாயோ. விடிய விடியதான் மழையும் அடிக்குது, வெள்ள பெருகுல வீடு மதக்குது, வெளியே போனாக்கா ஊரை தவிக்குதே டார்லிங் டார்லிங் டோய். தூத்துக்குடியில் புயலும் அடிக்குது, தூக்கமில்லாம மக்கள் தவிக்குது, ஒன்று பட்டா ஒன்று வாழ்வு காப்பாத்த வாங்க டோய். புயலே புயலே மிக்ஜாம் புயலே, வெள்ளங்களாலே சென்னையை தாக்கும் புயலே, இதுக்குத்தான் சென்னையை சுற்றி வட்டம் போட்டாயோ, இது போல நெல்லைய தாக்க திட்டம் போட்டாயோ. ஊருக்குள்ளதான் தண்ணி வந்துருச்சு, வீடு வாசல் எல்லாம் இங்கே முங்கி போயிடுச்சு. வருண பகவானே உனக்கு கருணை இல்லையா, எங்க மேல உள்ள கோபம் இன்னும் குறையலையா? உதவி பண்ணுற மக்கள் எல்லாமே உண்மையில வாழுகிற கடவுள் தானடா. பணக்காரனும் பரம ஏழையும் ஒன்னாகத்தான் நின்று கிட்டே ஒன்னா வேண்டுறோம். போதுமாடா சாமி இனி தாங்காதுடா பூமி, தத்தளிக்கும் மக்களை தான் தவிக்க வைக்காதே.